என் தங்கமே, குழப்பமே வேண்டாம். இன்று இந்த கருப்பன் தருகின்ற இந்த வாக்கு உனக்கானது மட்டும்தான். என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த ஒரு குடும்பமே உன் காலில் வந்து விழக்கூடிய ஒரு நேரம் வந்து விட்டது. இது யாருடைய குடும்பம், இவர்கள் எதற்காக உன் காலில் விழ வேண்டிய நேரம் என்று கருப்பன் சொன்னால் நிச்சயமாக என் குழந்தை நீ ஆச்சரியமடைவாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களும் உனக்காக நான் வருகின்ற இந்த தருணங்களும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உன்னுடையதாக மாற்றக்கூடிய நேரம் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் எப்பொழுதுமே காரணமில்லாமல் உன்னை தேடி வருவதில்லை. இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு நடத்துவதும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு குடும்பத்தையே ஏன் உனக்கு கஷ்டத்தை கொடுத்த ஒருவரை மட்டுமல்ல, அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையே உன் காலில் விழச் செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்றால் அதற்கு நிச்சயமாக அழுத்தமான காரணம் ஒன்று இருக்கத்தான் வேண்டும் அல்லவா? இந்த காரணத்தை என்னவென்று நான் சொல்கின்றேன். அது மட்டுமல்ல, இவர்கள் உனக்கு என்ன செய்கிறார்கள் என்பதனையும் நான் உனக்கு நிச்சயமாக என்னவென்று எடுத்துச் சொல்கிறேன். கவனமாக கேட்டு என்னவென்று தெரிந்து கொள். நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய தெளிவு பிறக்கும். உன்னை சுற்றி வந்த இந்த சூழ்நிலைகளுக்கான முடிவுகளும் உனக்கு கிடைக்கும். உன்னோடு எதையும் எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையின் பல சந்தோஷங்களை நீ அனுபவித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று நினைத்த நேரத்தில் உனக்கு பல இன்னல்களும் பல துன்பங்களும் பல சோதனைகளும் வந்ததுதான் மிச்சம். உன்னோடு எதையும் எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்கள் தான் மிச்சம். உதவி செய்தவர்கள் எல்லாம் அவமானப்படுத்தினார்கள் அல்லவா? யாருக்காக விழுந்து விழுந்து நீ என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்தாயோ அதையெல்லாம் ஒன்றுமில்லாததாக ஆக்கினார்கள் அல்லவா? என் குழந்தையே, இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த சூழ்நிலைகள் அத்தனையிலும் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் வந்துவிட்டது. எல்லாமுமாக நீ எதையெல்லாம் யோசிக்கிறாயோ அது எல்லாவற்றையும் என் பிள்ளை உன்னுடையதாக மாற்ற முடியாமல் நீ பட்ட கஷ்டங்கள் என்னவென்று நான் அறிவேன். இதையெல்லாம் உணர முடியாமல் நீ பட்ட வேதனைகள் என்னவென்பதனை நான் அறிவேன். இத்தனையும் சேர்த்து இந்த வாழ்க்கை உனக்கு நடத்திய பாடங்களையும் நிச்சயமாக நான் அறிவேன். எல்லாமுமாக உன்னை சேர வேண்டிய நேரம் இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர வேண்டிய தருணம்.
அத்தனை நிகழ்வுகளையும் நீ உன்னுடையதாக மாற்றி இந்த வாழ்க்கையையே உன் கைக்குள் கொண்டு வர வேண்டிய காலம் வந்துவிட்டது என்றே சொல்ல வேண்டும். கருப்பன் எதையும் உன்னிடத்தில் காரணமில்லாமல் சொல்வதில்லை என்பதனை நீ உணர்வது உண்மை என்றால் இன்று நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள். இன்று உன் முன்னால் நான் எடுத்து வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் என்னவென்று நீ சரியாக உணர்ந்து புரிந்து கொள். இத்தனை காலமும் உனக்காக யாரும் இல்லை என்று சொல்லி நீ புலம்பிய பொழுது கருப்பன் வந்து நான் இருக்கிறேன் என்ற ஒரு நம்பிக்கையை உனக்கு கொடுத்தேன் அல்லவா? இந்த கருப்பன் நான் உன் முன்னால் வந்து என்றுமே உன்னை வழிநடத்த நான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு புரிய வைத்தேன் அல்லவா? இது போதாதா? இவர்களுக்கு இந்த பதிலடி போதாதா? தேவையில்லாத வேறு எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை துன்பப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனைகளை கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. இனி எல்லாமுமாக இந்த நிலையை மாற்றி, எல்லாமுமாக இந்த சூழ்நிலைகளை ஒருநிலைப்படுத்தி உன்னை தெய்வத்தினுடைய அன்பினால் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றே சொல்ல வேண்டும். இந்த தருணங்களும் இந்த திருப்பங்களும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்த வேண்டும். இனி நீ பட்ட அவமானங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வெகுமானங்களாக மாற வேண்டும். உன்னுடைய துன்பங்களை கண்டு ரசித்தவர்களும் நீ பட்ட வேதனைகளை பார்த்து சிரித்தவர்களும் இனிமேல் எல்லாவற்றையும் தாண்டி உன்னுடைய இன்பங்களை கண்டு வயிற்றெரிச்சல் பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ அடையக்கூடிய சந்தோஷங்களை கண்டு அவர்கள் வேதனைப்படக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இவர்களை வேதனைப்படுத்துவது உன் வேலை அல்ல. ஆனால் இவர்கள் உன்னை பார்த்து பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் முன்னால் நின்று சொன்ன ஒவ்வொரு விஷயங்களும் இப்பொழுது நிச்சயமாக பதிலை கொடுக்க வேண்டிய விஷயங்களாகத்தான் மாறி இருக்கின்றது. உன்னை எல்லாம் இவர்கள் ஒரு பொருட்டாக நினைக்கவில்லை அல்லவா? உன் யாருமே பெரிதாக நினைக்கவில்லை. உன்னை இவர்கள் அவ்வளவு எளிதாகவெல்லாம் நினைக்கவில்லை. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதும் உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து இந்த நிலையை எல்லாம் தாண்டி என் பிள்ளையே, நீ யார் என்று நீ நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை பற்றிய இவர்களினுடைய புரிதல்கள் எல்லாம் தவறாகவே இருக்கின்றது. உன்னுடைய வெளிப்புற தோற்றத்தை வைத்து உன்னை எடை போடுகிறார்கள். ஆனால் உனக்குள் இருக்கின்ற திறமை என்னவென்று நீ அறிவாய். உன்னால் எதுவெல்லாம் முடியும் என்பதனையும் நீ அறிவாய் என் குழந்தையே. அதனால் இந்த நிலையில் இவர்களுக்கு மத்தியில் என் குழந்தை நீ அடையக்கூடிய சந்தோஷங்களையும் நீ அடையக்கூடிய வெற்றியையும் முழுமையாக பெற வேண்டிய கால நேரம் கைகூடி வந்து விட்டது.
உன்னை தடுத்தவர்களும் உன்னை இந்த நிலையில் இப்படியே இருக்க வைக்க வேண்டும் என்று நினைத்தவர்களும் உனக்கு அடுத்தடுத்த கஷ்டங்களை கொடுக்க நினைத்தவர்களும் இனி உன்னுடைய வாழ்க்கையை கண்டு நிச்சயமாக வியந்து விட வேண்டும். உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை கண்டு இவர்கள் நிச்சயமாக வியக்கத்தான் வேண்டும். அந்த அளவிற்கு உனக்குள் நல் மாற்றங்களை நான் தர வேண்டி வருகின்றேன். இந்த கருப்பனினுடைய சிந்தனைகளை அவ்வளவு எளிதில் யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. கருப்பன் யோசிக்கின்ற விஷயத்தை அவ்வளவு எளிதில் யாராலும் கணித்துவிட முடியாது. என் பிள்ளைக்கு இந்த விஷயத்தை இப்படி நடத்த வேண்டும் என்று நான் முடிவு செய்து விட்டேனானால் அதன் பிறகு யார் நினைத்தும் அதில் எந்த ஒரு மாற்றங்களையும் கொண்டு வர முடியாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு தர நினைக்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று இனிமேல் காணத்தானே போகின்றாய். எதற்காக கருப்பன் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் நமக்கு உருவாக்கி இருக்கிறார் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தானே போகின்றாய். கருப்பன் முன்னின்று உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றி இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை தரும். உன்னுடைய வாழ்க்கையில் நீங்காத ரணமாக இருந்து கொண்டிருப்பது ஒரு துரோகத்தின் உச்சம். இந்த துரோகம் உன் வாழ்க்கையில் நடத்திய சில விஷயங்கள் உன்னை மிகுதியாக வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கிறதல்லவா? எந்த இடத்திலும் உனக்கு நல்லதை செய்யாமல், எந்த இடத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நன்மைகளை தராமல் உன்னை மிகுதியான வேதனைக்கு ஆட்படுத்தி இருக்கிறதல்லவா? இதனை என் குழந்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் நான் சொல்வதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்றும் எந்த நிலையிலும் கருப்பன் இந்த விஷயத்தை தீர்த்து கொடுக்காமல் எங்கும் செல்ல நினைக்கவில்லை. ஏனென்றால் ஒருவரினுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு கொடுத்த நம்பிக்கையை ஒருவர் தவறாக பயன்படுத்துகிறார் என்றால், ஒருவர் தன் மீது வைத்த நம்பிக்கைக்கு எதிராக ஒருவர் செயல்படுகிறார் என்றால் நிச்சயமாக அதை நாம் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாகத்தான் கருத வேண்டும் அல்லவா? இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாம் எப்படியெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதனை சற்று புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி நம்மை தேடி வந்து இந்த மனிதர்கள் கொடுக்கின்ற எல்லாமும் ஒவ்வொரு நிலையிலும் நமக்கான ஒவ்வொரு புரிதலையும் நிச்சயமாக கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். மனதளவில் எதையுமே தடுமாறி நீ யோசிக்காமல், மனதளவில் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நினைத்து நீ கலங்காமல், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த காலங்களை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை என் பிள்ளை சரியாக உணர்ந்து கொள். துரோகம் ஒருவருக்கு செய்வதற்கு இவர்களுக்கு தைரியம் இருந்தால் அதை எதிர்க்கவும் அதை எதிர்கொள்ளவும் உனக்கு வலிமை வேண்டும். தவறு செய்கின்றவர்களை அதை யோசிக்காமல் செய்ய நினைக்கும் பொழுது தவறு செய்கின்றவர்களை ஏன் உதவி பெற்ற அந்த நன்றியை கூட செலுத்தாமல் உன் மீது நம்பிக்கை துரோகத்தை கொடுக்கின்ற இவர்களை இத்தனை தைரியமாக செயல்படும் பொழுது உனக்குள் மன வலிமை என்ற ஒன்று அதிகமாக இருக்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். நீ நினைத்தால் ஒரு நொடியில் எல்லாமும் மாறிவிடும். நீ நினைத்தால் ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை எல்லா மாற்றங்களையும் கொண்டு வந்துவிடும். இனி அத்தனைக்குமான அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் நீ கனவிலும் நினைத்திராத அளவிற்கு ஒரு நம்பிக்கையை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். எந்த இடத்திலும் நான் உன்னை விடாமல் எப்பொழுதும் கரம் பிடித்து அழைத்துச் செல்கிறேன் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் இருக்கும் வரை என் குழந்தை எந்த இடத்திலும் நீ கலங்கிவிட வேண்டாம் என்பதனையும் முதலில் நீ புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்காமல் உனக்கான மாற்றங்களை நீ கவனத்தில் கொள். உனக்கு வேண்டியபடி வேண்டிய விஷயங்களை நீ நினைவில் கொள். சரியானபடியான திருப்பங்களை இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு நடத்தட்டும். தெளிவானபடியான எண்ணங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நிறைவாக கொடுக்கட்டும். துரோகம் செய்தவர்கள் இவர்கள் தனியாக இந்த துரோகத்தை உனக்கு செய்யவில்லை. உன் முன்னால் தெரிந்தது வேண்டுமானால் இவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்களின் ஒட்டுமொத்த குடும்பமும் இதற்கு உடந்தையாக இருந்ததை நீ உணரவில்லை. கருப்பன் தெரிந்தும் தெரியாதது போல இருக்க முடியுமா? இனியும் இவர்களை இப்படியே விட்டுவிட முடியுமா? இந்த சூழ்நிலைகளும் இந்த சோதனைகளும் உனக்கு இனியும் தொடராமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் நீடிக்காமல் நிச்சயமாக நாம் பார்த்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக இனி என்னாலும் உன்னை நம்பிக்கையோடு அடுத்த கட்டத்திற்கு பயணம் செய்ய வேண்டும் என்பதனால்தான் கருப்பன் இத்தனை நேரம் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த துரோகத்தை செய்தவருக்கு ஏற்படக்கூடிய ஒரு கஷ்டம் அது உன்னால் தான் தீர்க்கப்பட முடியும் என்ற ஒரு நிலைக்கு நிச்சயமாக வரும். அந்த இடத்தில் அந்த குடும்பமே உன்னிடத்தில் வந்து உதவி கேட்டு நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. அந்த குடும்பமே உன் முன்னால் நின்று நீ செய்கின்ற உதவிக்காக எதிர்பார்த்து காத்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்னவெல்லாமோ என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் வெவ்வேறு விதமான அதிசயங்களை நடத்தினாலும் என் குழந்தை இனி வரக்கூடிய ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உனக்கு கொடுக்கின்ற சத்திய வாக்கு ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றங்களை கொண்டு வராமல் செல்லாது. அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனதாக மாறாமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லையற்ற மகிழ்ச்சிக்கு இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற எல்லா விஷயங்களும் என்னாலும் உன்னை நம்பிக்கைப்படுத்தி நல்வழிப்படுத்தும் அல்லவா? இந்த துரோகம் நிச்சயமாக ஒரு நாள் உன் முன்னால் மண்டியிடும் என்று கருப்பன் பலமுறை உனக்கு எச்சரித்திருக்கிறேன். இப்பொழுது அதற்கான நேரம் வந்து விட்டது. உனக்கு செய்த பாவங்களுக்கு பலன்கள் கிடைக்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. இனி ஒவ்வொரு கஷ்டங்களும் ஒவ்வொரு துன்பங்களும் உனக்கு செய்த பாவத்திற்கான பரிசாக அவர்கள் அனுபவித்து இந்த வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் நின்று உனக்கு கொடுத்த கஷ்டங்களுக்கு பலனை பெறத்தான் போகிறார்கள். இனிமேல் இவர்களுக்காக ஒரு நொடி பொழுதும் என் பிள்ளை நீ இரக்கப்பட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. இறங்கியது போதும், இவர்களுக்காக செய்தது போதும். இனிமேல் எல்லா நிலையிலும் உனக்காக நீ வாழ வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ உனக்காக மட்டுமே வாழ்ந்திட வேண்டிய அவசியமும் உனக்கு வந்துவிட்டது. துரோகம் செய்தவர்கள் துரோகத்தால் அழியக்கூடிய நேரம் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் உனக்கு பதில் கிடைக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமுமாக உனக்கு இந்த கருப்பன் நிற்பேன். எந்த தருணத்திலும் உன்னை கை தூக்கிவிட இந்த கருப்பன் நான் நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அது போதும், இது ஒன்றே போதும். இனி இந்த சூழ்நிலைகள் உனக்குள் நிச்சயமாக அதிசயங்களை நடத்தட்டும். கலங்காமல் இரு, கருப்பன் வந்து விட்டேன் என்றும் என்றென்றும் உனக்காக, உன் வாழ்க்கையின் அதிசயங்களை நடத்துவதற்காக. இனி ஒவ்வொரு விஷயமும் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.